தண்ணீரிலே பற்பல விதமான மகத்துவங்கள் இருக்கின்றன. நீரின்றி அமையாத உலகு என்றே சொல்லுகிறார்கள். மழை நீர் ஒரு மகத்துவம் கொண்டது. அதுபோல தண்ணீரை கங்கா மாதா என்றே நாம் போற்றி வழிபட்டு வருகிறோம். நதிகளுக்கெல்லாம் பெண்களின் பெயரை, சக்தியின் பெயரை சூட்டி மகிழ்ந்தோம். எல்லா நதிகளும் பெண் தன்மை கொண்டவை. சக்திகள் அனைத்துமே பெண் தத்துவம். இதை நம் முன்னோர்கள் தெளிவாக தெரிந்திருந்த காரணத்தால் பூமியை பூமி மாதா என்றார்கள். தண்ணீரை கங்கா மாதா என்று அழைத்தார்கள். தண்ணீருக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. இந்து ஆலயங்களிலும் சரி, கிறிஸ்தவ ஆலயங்களிலும் சரி, இந்த தண்ணீர் மந்திர தண்ணீராக கொடுக்கப்படுகிறது. அனைத்து இந்து ஆலயங்களிலும் தீர்த்தம் என்கிற பெயரிலே தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. கருவறையில் இருக்கும் விக்கிரகத்திற்கு எதிரே ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கும். அந்த தண்ணீரிலே தேங்காய் உடைத்து ஊற்றிய தேங்காய் தண்ணீரும் கலந்திருக்கும். விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்த போது அதிலிருந்து தெரித்து விழுந்த பால் முதலாகிய விஷயங்களும் அதில் கலந்திருக்கும். துளசி, வில்வ இலை, தாமரை இலை அல்லது தாமரை பூ, இப்படி பலவும் அதிலே கலந்திருக்கும். இந்த தீர்த்தத்தை ஆலய வழிபாட்டுக்கு சென்று வாங்கி அருந்தும் போது உள்ளங்கையிலே வைத்து கொஞ்சம் தண்ணீரை உறிஞ்சி குடித்து மீதியை தலையிலே தெளித்துக் கொண்டும் தோற்பட்டைகளிலே தெளித்துக் கொண்டும் வருவது வழக்கம். ஆலயத்திலே கொடுக்கப்படக்கூடிய தீர்த்தத்திலே ஒரு துளி கூட தரையிலே சிந்தக்கூடாது. அதை குடிக்க வேண்டும், தலையிலே தடவிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். தண்ணீர் தானே, இதை ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து ஆலயங்களிலே வைக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தண்ணீருக்கு உணர்வு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது.